வணக்கம் தலைமைகளே. பற்றி எரியும் காசா, காசா is burning. இன்றைக்கு அது பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் மாதம் இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பதிவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு சர்வதேச அளவில் இந்தியா உட்பட தமிழகம் உட்பட இது தலைப்பு செய்திகளாக போயிட்டு இருக்கு செய்தி நிறுவனங்கள்ல செவ்வாய்க்கிழமை மதியானத்துக்கு மேலே. ஏன் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு காசாக்குள்ள இஸ்ரேலுடைய தரை துருப்புக்கள் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து உலகத்து செய்தி நிறுவனம் புதுசாக இருக்கு, நமது நேயர்களுக்கு இது பழைய செய்தி. சரியாக இருபத்தி ஒரு நாள் முன்னால் நான் பதிவு பண்ணியிருந்தேன். இறுதி போர் அழுகிய போகின்ற அழியப் போகின்ற காசான்னு கொடுத்திருந்தேன். ஒரு லட்சம் தரை துருப்புகள் ரிசர்வ் இராணுவ வீரர்கள் உள்ள போக போறாங்க, காசாக்குள்ள பேரழிவை தரப்போறாங்கன்னு நான் பதிவு பண்ணியிருந்தேன். நான் அக்டோபர் ஏழுக்கு மேல நடக்கும்னு சொன்னேன். அக்டோபர் ஏழு வரைக்கும் அந்த மக்களை வந்து காலி பண்ணும், காசாவில் இருக்க மக்கள், அதுக்காக டைம் எடுத்துக்குவாங்க. அக்டோபர் ஏழுக்கு மேல இந்த பயங்கரமான தாக்குதல் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். நேற்று இரவு தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் நாள்லேயே டசன் கணக்கில், அதாவது பன்னெண்டு டசன்னா பன்னெண்டு டசன்ஸ் அப்படிங்கும்போது இன்னும் அதிகமாகுது, மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்கிறத இஸ்ரேல் இராணுவமே ஒத்துக்கிட்டாங்க. இஸ்ரேலுடைய தரை துருப்புகளுக்கு உதவியாக டாங்குகள் மற்றும் கவச வாகனங்கள், அவர்கள் போவதற்கு முன்னாக குண்டு மழை பொழியும் போரிமானங்கள் என்று நான் சொன்னது போலவே முன்னேறி சென்று கொண்டிருக்காங்க. ஏன் இந்த நேரம் இருபத்தோரு நாள் நான் பேசியாச்சு, இந்த இருபத்தோரு நாள் அவங்க ஏன் எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த காசா நகரத்தில் இருந்த உயரமான கட்டடங்கள், இந்த காசா இப்போ உள்ள போற இடத்துக்கு இது வரைக்கும் அவங்க உள்ளே போகல இஸ்ரேல் ராணுவம். உயரமான ஹை ரைஸ் பில்டிங் பாங்க, வானுயர்ந்த கட்டடங்கள், ஐம்பதுக்கு மேற்பட்ட கட்டடங்களை தரை மட்டமாக்கிட்டாங்க உலகம் பார்க்க பார்க்க. அதற்கு இஸ்ரேல் இராணுவம் கூறிய காரியம் வந்து ஏற்றுக்கொள்ளது தான். உயரமான கட்டடங்கள் அத்தனையிலுமே சிசி டிவி கேமரா ஹமாஸ் மாட்டிருக்கிறாங்க. அதனால எங்க துருப்புகள் உள்ள போகும்போது எளிதாக கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிச்சு தாக்குதல் நடத்தலாம். இரண்டாவது ஸ்னைப்பர்ஸ், அதாவது ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருந்து சுடுவாங்க, துல்லியமாக சுட முடியும். அதை போல ஸ்னைப்பர்ஸ் அங்கே ஒளிஞ்சிருக்கிறாங்க. அது எங்க தரை துருப்புகளுக்கு பலத்த சேதம் விளைவிக்கும், உண்மைதான். அதனால அந்த ஐம்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட வானுயர்ந்த கட்டிடங்கள், மேலும் உயரமான கட்டிடங்கள் தரை மட்டம் பண்ணிட்டாங்க காசா சிட்டிக்குள்ள. இப்போ அந்த வானுயர்ந்த கட்டடம் இல்லை, உள்ளுக்குள்ள இஸ்ரேலுடைய இராணுவம் பயங்கரமாக முன்னேற்றிருக்கிறாங்க. நிச்சயமாக வந்து ஒரு துல்லியமான தகவல் தகவல்களை முன்கூட்டி தரது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பெருமை இல்லை, நம்ம சொல்ற செய்தி வீணாகக்கூடாது. அந்த பதிவு வந்து ஒரு நல்ல கணிசமாக போயிருச்சு. ஐம்பத்தி ஒரு கே ஐம்பத்தி ஓராயிரம் மக்களுக்கு மேலே பார்த்துருந்தீங்க. அதை அவர்களை நான் ஏமாற்ற விரும்பலை, சொன்ன மாதிரி துல்லியமாக நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக இஸ்ரேல் தேசத்தை அரசாங்கத்தை பாராட்டி ஆகணும். எந்த சூழலில் இந்த தாக்குதல் போயிட்டு இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். இன்னைக்கு ஐநா சபையில விசாரணை குழு தலைவர், அதாவது காசால இனப்படுகொலை நடக்குது அப்படிங்கிற விசாரணை குழு தலைவர் நவி பிள்ளை என்ற பெண்மணி அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. ஆமா, காசாவில் இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடக்குதுன்னு சொல்லி ஐநா சபையில ஏற்றுக்கொண்டு த அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. அதை பத்தி இஸ்ரேல் சட்டையே பண்ணல, அடிக்கிறாங்க. Spain prime minister Pedro Sanchez இவர் வந்து ஸ்பெயினிலிருந்து இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய அனைத்து ஆயுதங்களையும் அப்படியே நிப்பாட்டார், ஃப்ரோஸ் அப்படியே உறைஞ்ச ஒரே வச்சிட்டார். அந்த சூழலிலும் அடிக்கிறாங்க. ஐரோப்பிய நாடுகள் அனைத்து நாடுகளுமே இந்த வியாபார ஒப்பந்தங்கள் மற்றும் ஆயுத ஏற்றுமதியை அப்படியே நிப்பாட்டியிருக்காங்க. அந்த சூழலும் அடிக்கிறாங்க. இது எல்லாத்தை விட எமர்ஜென்சி அரப் இஸ்லாமிக் சம்மிட் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு திங்கட்கிழமை நடந்தது, கத்தாரில் நடந்தது. அரபு நாடுகள் இருபத்தி ரெண்டு மட்டுமல்ல, அவர்களுக்கு துணையாக இஸ்லாமிய நாடுகளும் அங்கே போய் எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஒரு மாநாடு போட்டாங்க. அந்த புகைப்படத்தை பார்த்தாவே தெரியும், எத்தனையோ பேர் நிற்கிறாங்க தலைவர்கள். அந்த கொடிகள் பின்னால் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாநாட்டில் வந்து கண்டன தீர்மானம், இஸ்ரேலை அந்த கத்தாரை தாக்குவதற்கு கண்டன தீர்மானத்தை கூறியிருக்கிறாங்க. காசாவை தாக்குவதற்கு கண்டன தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இஸ்ரேல் உடனான எல்லா உறவுகளையும் துண்டிக்கணும், அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் அரபு நாடுகளும் துண்டிக்கணும்னு பேசி ஒரு கண்டன தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தை விட தொடர்ச்சியாக இந்த மலேசிய பிரதம மந்திரி, அநேகர் கமெண்ட்ல சொல்றீங்க, இன்னைக்கு தேவையற்ற சர்ச்சை பேச்சுக்களை அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி கண்டன தீர்மானங்கள் அறிக்கைகள் எல்லாமே இந்த ஏவுகணையை தடுக்காது. அவர் சொல்றது அதான், கண்டன தீர்மானம் போடுறோம், அறிக்கையை சொல்றோம், அதுல வந்து அதனால வந்து இஸ்ரேலியோ இஸ்ரேலுடைய ஏவுகணை தடுக்கப்பட படுவதில்லை. அதுக்கு மாட்டா மாற்றாக கடுமையான நடவடிக்கையை நாம் எல்லாம் சேர்ந்து, இந்த இஸ்லாமிய அரபிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேல் மேல எடுக்கணும். இப்படி பேசி அந்த தீர்மானம் முற்றாக வந்திருக்கு. அந்த சூழலுமே அடிக்கிறாங்க. இத்தனை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக கிட்டத்தட்ட முக்கால் வாசி உலகம் எதிர்த்து செயல்படும் போது அதுக்கெல்லாம் பயப்படாம அடிக்கிறாங்க. இன்னைக்கு பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐநா சபை பத்தி அதெல்லாம் அவங்க கவலைப்பட போறதில்லை, ஐநா சபை கேட்கவே மாட்டாங்க.
இந்த ஸ்பெயினுடைய ஆயுத ஏற்றுமதி நிப்பாட்டினதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, வலிமை அற்ற தலைவர்கள், இந்த ஸ்பெயின் பிரதம மந்திரி, ஆஸ்திரேலிய பிரதம மந்திரி மற்றும் இந்த ஐரோப்பிய தலைவர்களை ரொம்ப கொச்சையா வந்து நெத்தன்யாகு பேசியிருக்காரு. வலிமையற்ற தலைவர்கள் பயங்கரவாதத்தை எதிர்த்து நிற்க இவர்களுக்கு முடியாம எங்களுக்கு வரும் ஆயுதங்களை தடை செய்யறாங்க. இதனால எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. வரும் காலங்களில் இஸ்ரேல் செல்ஃப் ரிலையன்ட் அப்படிம்பாங்க, சுயசார்பு, நாங்களே எங்களுக்கு தேவையான ஆயுதங்களை முற்றாக தயாரித்துக் கொள்வோம், மேலும் நட்பு நாடுகள் இருந்து வாங்கிக் கொள்வோம்னு சொல்லி இவங்க எல்லாமே இவங்க எல்லாத்தையுமே வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. சரி, இவ கண்டிச்சிருக்காரு. அதே போல இந்த வர்த்தக உறவை துண்டிச்சதுக்குமே அவர் பதில் சொல்லியிருக்காரு. நாங்கள் சுயசார்பு பொருளாதாரமாக மாறுவோம், எந்த நாடுகள் எங்களோட வர்த்தகம் பண்றாங்களோ அவங்களோட இணைந்து செயல்படுவோம் செயல்படுவோம் பேசியிருக்காரு. சென்ற வாரம் இந்தியாவும் இஸ்ரேலும் வர்த்தகத்தில் மாபெரும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஐநா சபையில பாலஸ்தீன தனிநாடுக்கு அங்கீகாரத்துக்கு இந்தியா ஆதரித்த அதே சமயம் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் அந்த இஸ்ரேலிய நிதியமைச்சர் ஸ்முட்ரிக் அவர்களும் மிக பெரிய வியாபார ஒப்பந்தம், வரியில்லா வியாபார ஒப்பந்தம் கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. வர வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவு ஏற்றுமதி இறக்குமதி இரண்டு தேசத்துக்கு நடக்கும். சரி, இப்படி வன்மையான கண்டன தீர்மானத்தை வந்து மலேசியால பேசியிருக்காங்க, எகிப்து தலைவர் பேசியிருக்காரு, சிரியா தலைவர் பேசியிருக்காரு. அத்தனை தலைவரும் சேர்ந்து தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்களே, போய் ஏதாவது பண்ணிடுவாங்களா? அப்பெல்லாம் நீங்க எதுவுமே நினைக்காதீங்க. நல்லா சாப்பிட்டுட்டு இன்னைக்கு எல்லாருமே தூங்குவாங்க, வேற ஒண்ணுமே நடக்காது. இப்படி கூட்டமா கூடுவாங்க, தீர்மானங்களை கொண்டு வருவாங்க, இல்ல ஐநா சபைக்கு அந்த தீர்மானத்தை கொண்டு போவாங்களே ஒழிய நம்ம எதிர்பார்ப்பது போல, இந்த பிற மக்கள் எதிர்பார்ப்பது போல ஒரு படைகளை அனுப்புவது அது எதுவுமே நடக்காது. நல்லா சாப்பிட்டு தூங்குவாங்க அந்த தலைவர்கள்லாம். அப்படி ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைச்சாங்கன்னா இவங்க நினைக்கிறதுக்கு முன்னால இஸ்ரேல் அடிப்பாங்க நிச்சயமாக. இப்ப நீங்க ஒரு மேப் காட்டுறேன், எங்க இந்த தரை வழி துருப்புகள் உள்ள போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, காசா சிட்டிலிருந்து அந்த மக்கள் காலி பண்ணி அல் மாவாசி இந்த ஏரியாக்கு நீங்க எல்லாம் போங்க, அதுதான் பாதுகாப்பான பகுதி, அங்க உங்களுக்கு சாப்பாடு தண்ணீர் வசதி பண்ணியிருக்கோன்னு இருக்காங்க. இந்த காசா மக்கள் தொகை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருபது லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கணக்கெடுப்பு நடத்தி பழைய வருஷம் பல வருஷம் ஆயிடுச்சு. பல பழைய கணக்கெடுப்புல இந்த மக்கள் தொகை, இந்த உற்பத்தி மக்கள் தொகையை கணக்கிட்டு இருபது லட்சம் பேர் நிச்சயமாக இந்த சண்டைக்கு முன்னால் இருந்திருக்கலாம். இரண்டு லட்சம் அல்லது இரண்டரை லட்சம் பேர் நிச்சயமாக கொல்லப்பட்டிருக்கலாம். அப்படி கணக்கு போடும்போது பதினேழு லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்களையெல்லாம் வழி நடத்தி வேறு பகுதி கொண்டு வரணும். இது மிகப்பெரிய வேலை. இப்போ இந்த மேப்ல பாக்குறீங்க, அதுல வந்து ப்ளூ கலர்ல நீல கலர்ல இருக்க பகுதிகள் எல்லாமே முற்றாக இஸ்ரேல் இராணுவ கட்டுப்பாடில் உள்ள பகுதி. அந்த மேப் தான் காசா. அதுல சிவப்பு கலர், ரெட் கலர் இருக்கிறது முழுவதுமாக தரை மட்டம் பண்ணி சாம்பல் மேடாக்க, குப்பை மேடாக்கப்பட்ட பகுதி. அதுல நீங்க மஞ்சள் கலர் பார்க்குறீங்க, அதுல தான் இந்த மொத்த காசா மக்களும் வாழ்றாங்க. அதுல வந்து இன்னொரு சின்ன மஞ்சள் இருக்கு, அதுதான் காசா சிட்டி. அங்கிருந்து நேர் கீழே பார்த்தீங்கன்னா அல்மாவாசி இருக்கும். இந்த காசால இருந்து இந்த மக்கள் நகர்ந்து அல்மாவாசிக்கு வரணும். இப்போ இந்த மஞ்சள் இருக்க பகுதியில் இந்த காசா சிட்டி இருக்கக்குள்ள தான் இப்போ இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் உள்ள போயிட்டு இருக்காங்க. அது இன்னும் தரமட்டம் பண்ணல, குண்டுகள் போடுறாங்க. வரும் காலங்களில் உள்ளே நுழைந்து தரை மட்டம், எப்படி இந்த சிவப்பு பகுதியில் வந்து கட்டணம் தரைமட்டம் பண்ணப்பட்டதோ அதே போல அதையும் பண்ண போறாங்க. வரும் காலங்களில் அது காசா சிட்டி தான் அழிய போகுது. சரி, இவங்க எப்படி எதிர்த்து நிற்க போறாங்கன்னா, ஹமாஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இப்பொழுது அந்த த ஹமாஸுக்கு ராணுவ அந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளின் தளபதியாக இஸ் எல்தீன் அல் ஹதாத் அவன் தான் இன்னைக்கு தலைவன். மற்ற எல்லாத்தையும் கொல்லிட்டாங்க. கடைசி தலைவன் ஹமாஸ்க்கு அவன் இருக்கான். அவனுக்கு கீழே ஆறாயிரம் பயங்கரவாதிகள், ஹமாஸ் பயங்கரவாதிகள் நிச்சயமா இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த ஆறாயிரம் பேருமே ஆறாயிரத்துல பத்தாயிரம் பேர் இருக்கலாம்னு சொல்லப்படுது. இவங்க எல்லாமே அண்டர் கிரவுண்ட்ல இந்த காசா சிட்டிக்கு இப்போ வரைக்கும் உள்ள போகாதனால அங்க இருக்கிற இந்த பதுங்கு குழிகள் சுரங்கத்தெல்லாம் அழிக்கல, சுரங்கத்துக்குள் இருக்கிறார்கள் சொல்லப்படுது. இவங்க தப்பிப்பதற்காக மீதம் இருக்கும் பணைய கைதிகள் அதிகாரப்பூர்வமாக நாற்பத்தி ஏழு பணைய கைதிகள் இருக்காங்க. அதுல ஒரு பதினெட்டு பேர் உயிரோடு இருக்கலாம். அந்த உயிரோடு இருக்கும் பணைய கைதிகளை இந்த காசா நகரத்தில், அந்த உள்ள போய் இவங்க போயிட்டு இருக்க காசா நகரத்தின் மேற்புறத்தில் நிக்க வச்சிருக்காங்க. கட்டடத்திற்குள்ள ஒளிய ஒளிச்சு வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அடிங்க, உங்க பணைய கைதிகள் கொல்லப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகளின் நிலை. ஆறாயிரத்துல பத்தாயிரம் பேர் அந்த காசா சிட்டிக்குள்ள இருக்கலாம். நான் வந்து இருபத்தி ஒரு நாள் முன்னால் பதிவு பண்ணும்போது ஒரு லட்சம் ரிசர்வ் ராணுவ வீரர்கள் போவாங்கன்னு சொன்னேன். இஸ்ரேல் இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரிசர்வ் ராணுவ வீரர்களை நாங்கள் திரட்டி இருக்கிறோம். இந்த மஞ்சள் இருக்க மஞ்சள் பகுதியில் இருக்க காசா இன்னொரு பகுதி, இது எல்லாத்தையுமே முற்றாக அழிக்கணும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ராணுவ வீரர்கள் உள்ள போக போறாங்கன்னு இன்னைக்கு வந்து ஆதார் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இத்தனை நாள் வந்து நீங்க கட்டடங்கள் இடிஞ்சு விழுவதை பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த இருபது நாளா பெரிய பெரிய கட்டடங்கள். இனி வரும் நாட்களில் இந்த இனப்படுகொலை பேரழிவு தவிர்க்க முடியாத ஒன்றா போகும். ஏன்னா எவ்வளவோ சொல்லி கேட்கல, ஒரு சிறிய பகுதியில் இருக்காங்க, இவ்வளோ பெரிய இராணுவம் முன்னேறி போகுது கனரக ஆயுதங்களோட. சும்மா இராணுவம்னே துப்பாக்கி தூக்கி ராணுவ உள்ள போயிட மாட்டாரு. பிரம்மாண்ட டாங்குகள், கவச வாகனங்கள், குண்டு போடுறதுக்கு போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், கப்பல் நீர்மூழ்கி குண்டு வரும், இவ்வளவும் துணையோடு தான் முன்னேறி போறாங்க. கன ரக வாகனங்கள், ஆயுதங்கள், இராணுவங்கள், இது அப்படிதான் சொல்லணும் இஸ்ரேல் இராணுவத்தை. அப்படி முன்னேறி போறாங்க. இனப்படுகொலை தவிர்க்கவே முடியாது. வரும் ஒரு சில நாட்கள்லேயே இந்த காசா சிட்டி முழுவதுமா பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதை இடிக்கிற வேலை தொடரும். எல்லா தரைமட்டம் தரைமட்டம் ஆக்கும் பணி தொடரும். அங்க இருக்கிற இந்த பத்தாயிரம் சொல்லப்படுகிற ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் நிச்சயமா கொல்லப்படுவாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இது திங்கட்கிழமை இரவு தரை துருப்புகள் உள்ள போயிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது ராணுவ அமைச்சர் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க, தரை துருப்பு உள்ள போயிருச்சுன்னு. புதன்கிழமை அதிகாலை நீங்க இந்த பதிவை பார்க்குறீங்க. அதுக்கு முன்னால ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாளைக்கு முன்னால இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் நடந்துச்சு. நிச்சயமா நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு போரை எப்படி தீர்மானிக்கிறாங்க, இராணுவமும் அரசியல்வாதிகளும் எப்படி தீர்மானிக்கிறாங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த கூட்டத்துல முப்படை தளபதி ஏ ஆர் ஜமீர் இருந்தாரு, பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு இருந்தாரு, மொசாத் உளவுத்துறை தலைவர், பிற அமைச்சர்கள் உள்ள இருந்தாங்க. இந்த கூட்டம் நடந்துச்சு. அதுல ரொம்ப ஆக்ரோஷமாக முப்படை தளபதி சத்தம் போட்டிருக்காரு அமைச்சர்களை பார்த்து. ஏற்கனவே ஹமாஸ் இருந்து நமக்கு ஒரு நிபந்தனை, இந்த பணைய கைதிகளை விடுவிக்க விடுவிக்க சில நம் நிபந்தனையோட இந்த கடிதம் வந்திருக்கு, மேஜையில தான் இருக்கு, இதை நம்ம எடுத்துக்கலாம், இதை நம்ம செயல்படுத்தலாம் அப்படிங்கிற. இது ஒன்றும் அதில் கடிதத்தில் என்ன இருந்துச்சுன்னா, பதினெட்டு பேர் உயிரோடு இருக்காங்க இல்லையா, அது பத்து பேர்த்த கொடுத்துட்றோம், பிணங்களை கொடுத்துட்றோம், சண்டை இப்போ நிப்பாட்டிக்கலாம், ஒரு மூன்று மாசம் சில நாள் கழிச்சு மீதம் இருக்க இருப்பவரை கொடுக்குறோம். இதுதான் அந்த கடிதத்தில் இருந்துச்சு. ஆனா அமைச்சர்கள் யாருமே அதை ஏற்றுக்கொள்ளல. அதெல்லாம் வேண்டாம், நீங்க இராணுவத்தை உள்ள அனுப்பி முற்றாக பேரழிவை அங்க கொடுங்க, இதுதான் இராணுவ அமைச்சர்கள் சொன்னது முப்படை தளபதிக்கு. அப்ப அங்க வந்து மொசாத்தோட தலைவர் வந்து உட்கார்ந்து இருந்தாரு. அவரை பார்த்து மிக ஆத்திரமா முப்படை தளபதி சத்தம் போட்டிருக்காரு. உனக்கு இங்க என்ன வேலை? மொசாத்தை பார்த்து கேட்டிருக்காரு, உனக்கு இங்க என்ன வேலை? நீ வந்து உன் தலைமையின் ஆட்களை கூட்டு போய் இந்த பணைய கைதிகளை மீட்பதற்கு ஏதோ ஒன்று பண்ணு, நீ முதல்ல இங்கிருந்து போன. அவரையும் பார்த்து சத்தம் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பிற அமைச்சர்கள் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க முப்படை தளபதிட்ட, நீங்கள் பேசும் பேச்சுக்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஈரானை தாக்குதல் நடத்தும் போது கூட நீங்க வந்து அமெரிக்கா அந்த சண்டையில கலந்துக்காது அப்படிங்கிற மாதிரி நீங்க பதிவு கொடுத்து சொல்லியிருந்தீங்க முப்படை தளபதி கிட்ட. ஆனா கடைசியில அமெரிக்கா நம்ம உடன் இணைந்து கடைசி கட்டத்தில் குண்டுகளை போட்டு அதுக்கப்புறம் போர் நிறுத்த ஒப்பந்தம் வருவதற்கும் ரொம்ப அவங்க முயற்சி பண்ணாங்க. அதனால் நீங்க பேசுறதெல்லாம் தவிர நாங்கள் சொல்வதை நீங்க கேளுங்க, இராணுவத்தை தயார்படுத்தி அனுப்புங்க. இதெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பேச பேசி பேசு. கடைசியாக இந்த எல்லாம் சண்டை முடிஞ்ச பிறகு இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு மிக சரியான கருத்துக்களை பதிவு பண்ணாரு. அது நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அரசியல்வாதிகள், இராணுவம் இரண்டுமே இந்தியாவில் இருக்கணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இராணுவம் என்பது இந்த அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு எதிராக விளக்கங்களை வழங்குவதை முதல்ல நிப்பாட்டுங்க. அதாவது இராணுவம் வந்து நாங்கள் ஒரு ஒன்று சொல்றோம், அதற்கு எதிரான விளக்கங்களை அளிப்பதை முதல்ல நிப்பாட்டி கொள்ளுங்க. நாங்கள் முடிவு செய்வதை, அரசு முடிவு செய்வதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அதுதான் உங்களோட வேலை. நாங்கள் என்ன சொல்றோமோ அதை நீங்க கேட்கணும். இந்த நாட்டை வைத்திருக்கும் இராணுவம் அல்ல, இஸ்ரேல் என்பது நாட்டை வைத்திருக்கும் இராணுவம் அல்ல, இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தேசத்தை ஆள்பவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் நீங்க கேட்கணும். ரொம்ப அருமையான மூன்று கருத்துமே அருமையான கருத்து. இந்த ஜனநாயக நாடுகள்ல தேசத்தை வைத்திருக்கும் இராணுவம் அல்ல, இராணுவத்தை தான் தேசங்கள் வைத்திருக்கும். இது ரொம்ப ஒரு எனக்கு பிடிச்ச கருத்து, அதனாலதான் பதிவு பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த கூட்டம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த முப்படை தளபதி அந்த இராணுவ வீரர்களை உள்ள அனுப்பியிருக்கார். இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. இந்த கூட்டம் இதை பேசினதை வச்சு பார்க்கும்போது மிக கடுமையான தாக்குதலுக்கு இஸ்ரேலிய அரசு தயாராயிட்டாங்க. பின் விளைவு விளைவுகளை பத்தி கவலைப்படல, என்னமா ஆகட்டும் அடிங்க அப்படின்னு இருக்காங்க. பதினெட்டு பேர் உயிரோடு இருக்காங்க. அந்த குடும்பங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை கையெடுத்து இஸ்ரேல நல்ல சுதந்திரம், ஜனநாயக நாடு, பிரதமர் மீட்டு முன்னால் பிரச்சனை பண்றது, அங்க தீ பத்த வச்சு போடுறது, ஒரு அந்த ரோடெல்லாம் பத்த வைக்கிறதுன்னு அந்த பதினெட்டு குடும்பங்கள் அவர்களுக்கு ஆதரவாக நடுநிலை ஆட்கள், நடுநிலைன்னு சொல்லிக்குவானுங்க, இவனுங்க எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய பிரச்சனை பண்றாங்க. அதை எதையுமே சட்டை பண்ற மாதிரி பென்யமின் நெத்தன்யாகு தெரியல. இதுதான் நடந்து நடக்குது. வருகின்ற சில நாட்கள்ல நீங்க பாப்பீங்க, இந்த காசா சிட்டி அழிக்கப்படுது, மக்கள் கொல்லப்படுறாங்க, பயங்கரமா பேரழிவு நடக்குது, சேவ் காசா அப்படிங்கிற நீங்க நிச்சயமா பார்ப்பீங்க. ஒரு ரெண்டு மூணு நாளே பார்த்துருவீங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. பிரச்சனையை ஆரம்பிச்சது இந்த பயங்கரவாதிகள் தான். அக்டோபர் ஏழுல இன்னும் பணைய கையில வச்சிருக்கிறது அந்த பயங்கரவாதிகள் தான். அதே சமயத்தில் அந்த மக்களுமே தான். இவ்வளோ பெரிய பேரழிவு நடக்குது, இப்படி பதினெட்டு லட்சம் மக்கள், இரண்டு லட்சம் மக்களை கொன்றிருக்காங்க, பதினேழு லட்சம் மக்களை அங்கேயும் இங்கேயும் அலைக்கழிக்க விடுறாங்க. குளிர்காலம் வேறங்க, பயங்கரமா குளிர்காலமா இருக்கு. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, மின்சாரம் இல்லை, எரிபொருள் இல்லை, எல்லாம் இருந்துமே இத்தனையும் அனுபவிச்சுமே ஒரே ஒரு குரல் பயங்கரவாதத்துக்கு எதிராக அங்கிருந்து வரவே இல்லை. இப்ப வரைக்கும் அவங்க கிட்டேருந்து வரல.
அரபிய இஸ்லாமிய நாடுகிட்ட இருந்து இந்த பயங்கரவாத செயலுக்கு கண்டனம் வரல. இஸ்ரேல் அடிக்குது, இஸ்ரேல் அடிக்குது, கொல்லுது, இனப்படுகொலை பண்ணுது, ஐநாவும் அதான் சொல்லுது. நீங்க ஏன்டா பண்ணீங்க? அதுக்கு பதிலே இல்லை. அதை விட முக்கியம், இனியாவது அந்த ஹமாஸுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சு அந்த மக்கள் எதுக்கு எதுக்கோ கூடுறாங்க, ஹமாஸுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அறிவிச்சு புதிய ஜனநாயக ஆட்சி முறையை கொண்டு வர முயற்சி பண்ணியிருந்தா இந்த சண்டையெல்லாம் நடந்திருக்காது. காசா மக்களும் பண்ணல, பாலஸ்தீன மக்களும் பண்ணல, உலகத்தில் உள்ள இஸ்லாமிய அரபு நாடுகளும் மக்களும் பண்ணல, தலைவர்களும் பண்ணல. அப்போ இவர்களை அடிப்பதை தவிர வேற எந்த வழியும் இருக்கிற போல எனக்கு தெரியல. நன்றிகள்.